Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கிச்சன் ஹேக்ஸ். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா, கீரையை நல்லா கழுவுனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஓப்பனில் தான் அதை வேக வைக்கணும். மூடி போட்டு நம்ம கீரையை வேக வைக்கக்கூடாது. ஏன்னா கீரை வளரும்போது நிறைய ரசாயன பொருட்களை உறிஞ்சி வளர்ந்துருக்கும். அதை நீராவியில் வேக வைக்கும்போது தான் அந்த ரசாயன பொருட்கள்லாம் வெளியேறும். அதனால் மூடி போட்டு வேக வைக்கக்கூடாது. ஒன்று இந்த மாதிரி தண்ணியில் வேக வைக்கலாம். அப்படி இல்லைன்னா இட்லி கொப்பரை மாதிரி உள்ள பாத்திரத்தில் ஆவியில் வேக வச்சுக்கலாம். அடுத்தது என்ன அப்படின்னா, கொத்தமல்லி இலைகளை எப்படி நிறைய நாளைக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு தான். கொத்தமல்லி கட்டு வாங்கணுன்னா அப்படியே கவரில் வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம். சமைக்க தேவைப்படும் போது கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு பிச்சு சமையலில் ஆட் பண்ணுவோம். இதனால் இந்த கொத்தமல்லி இலைகள் வந்து ஒன்று பழுத்து போகும், அப்படி இல்லைன்னா அழுகி போயிடும். அந்த மாதிரி இனிமேல் பண்ணாதீங்க. கொத்தமல்லி கட்டு வாங்கினோன்னே தண்ணியை நல்லா அலசிட்டு காற்றுல நல்லா உணர விடுங்க. நல்லா உணர்ந்ததுக்கப்புறமா இந்த கொத்தமல்லி கட்டில் கீழே இருக்கும் பார்த்தீங்களா அந்த வேர் பகுதி, அதை கத்திரியால் வெட்டி எடுத்துடலாம். இலையோட சேர்ந்த மேலே இருக்குது பார்த்தீங்களா இந்த பகுதியை தான் நம்ம இப்போ செக்யூர் பண்ணி வைக்கணும். அதுக்கு ஒரு நியூஸ் பேப்பர் எடுத்துக்கோங்க. அந்த பேப்பரை உங்களோட கொத்தமல்லி கட்டு எந்த சைஸில் இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. சிறுசாக இருக்கா பெருசாக இருக்கா அப்படிங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நியூஸ் பேப்பரை கிடைமட்டமாகவோ இல்லை செங்குத்தாவோ விரிச்சிக்கலாம். அதாவது கட்டை வந்து இந்த மாதிரி வச்சு பாருங்கள். பேப்பர் வந்து நல்லா கவர் ஆகணும். அந்த கொத்தமல்லி கட்டு ஃபுல்லாகவே கவர் ஆகிற மாதிரி இருக்கணும். அவ்வளோதான். அந்த பொசிஷனில் வச்சுட்டு கொத்தமல்லி இலைகளெல்லாம் நல்லா இப்படி பரத்தி விட்டுருங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக நியூஸ் பேப்பரை இந்த மாதிரி சுற்றி விட்டுடலாம். அப்படியே இந்த நியூஸ் பேப்பர் எண்டு வரைக்கும் நம்ம இந்த மாதிரியே கொத்தமல்லி இலைகளை நல்லா மெதுவாக சுற்றி எடுத்துடணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நீங்கள் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம உள்ளே வச்சிருக்க கொத்தமல்லி கட்டோட ஹைட்டில் இருந்து கொஞ்சமாக நியூஸ் பேப்பரை எக்ஸ்ட்ராவாக மேலேயும் கீழேயும் விட்டதுக்கப்புறமும் நமக்கு நியூஸ் பேப்பர் கொஞ்சம் இருந்தது அப்படின்னா அதை கத்திரியால் வெட்டி விட்டுடலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா ஃபோல்ட் பண்ணி விட்டுருங்க, கீழேயும் மேலேயும். இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் நல்லா மடித்து விட்டுட்டு ஒரு கவரில் வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சா ஒரு வாரத்துக்கு மேலேயே கெடாமல் இருக்கும். அப்படியே பச்சை பச்சைன்னு நம்ம எப்படி கடையில் வாங்கிட்டு வந்தோமோ அந்த மாதிரியே நமக்கு பழுக்காமலும் அழுகி போகாமலும் இருக்கும். இல்லைன்னா இதை அப்படியே வெளியே கூட நம்ம வச்சுக்கலாம், ஃப்ரிட்ஜில் வைக்கணும் கூட தேவையில்லை. நம்ம இப்படியே வெளியே வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இன்னும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வாங்கிட்டு வந்த கொத்தமல்லி கட்டை உழைக்காமல் அப்படியே தண்ணியில் அதோட வேர் பகுதிகள் படுற மாதிரி மட்டுமே நம்ம வச்சுட்டு வந்தாலே ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். இந்த மாதிரி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு தேவைப்படும் போது எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். பாருங்களேன், கவரில் கையை விட்டு கையை விட்டு இப்படி குழச்சி குழச்சி எடுத்துக்கிட்டு இருப்போம். இதுனா நீட்டாக நமக்கு தேவையானதை மட்டும் எடுத்துகிட்டு மற்றதை அப்படியே ஃபோல்ட் பண்ணி திரும்ப ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். அடுத்ததாக ஒரு சூப்பரான டிப்ஸு, வெங்காயம் உரிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறீங்கன்னா இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எவ்வளோ வெங்காயத்தினாலும் நம்ம உரிச்சு எடுக்கலாம். அதுக்கு வெங்காயத்தை முதல்ல தண்ணியில் போட்டு வச்சிடணும். ஒரு ரெண்டு நிமிஷமாவது தண்ணியில் போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி உரிச்சிங்கன்னா கத்தி கூட நமக்கு தேவையில்லை. கத்தி இல்லாமல் வெறும் கைகளாலேயே எவ்வளோ வெங்காயத்தினாலும் உரித்து தள்ளிக்கிட்டே இருக்கலாம்.
பெரிய வெங்காயம் அதாவது பல்லாரியை கூட ஈஸியாக கத்தியால் தொலி உரிச்சிட்டு போயிடலாம். ஆனால் இந்த பொடி உள்ளி இருக்குது பார்த்தீங்களா, இந்த உள்ளியை தோல் உரிக்கிறதுக்கு தான் ரொம்ப கஷ்டப்பட்டு உரிச்சிட்டே இருப்போம். அதுவும் சமையல் நேரத்தில் அவசர அவசரமாக உள்ளியை வெட்டணும்னாலே டென்ஷன் ஆயிடுவோம். அதுக்கு இந்த மாதிரி தண்ணியில் போட்டு ஈஸியாக சட்டு சட்டுன்னு நம்ம தொலியை உரிச்சிட்டு போயிட்டே இருக்கலாம். அஞ்சு நிமிஷத்தில் ஒரு கப்புக்கு மேலேயே பொடி உள்ளியை தோல் உரித்து எடுத்துடலாம். இந்த மாதிரி நம்ம பொடி உள்ளியை எடுத்து சமையலுக்கு யூஸ் பண்ணதுக்கு போக இந்த தொலியை அப்படியே அந்த தண்ணியில் போட்டு வச்சுருங்க. வெங்காயத்தை ஈஸியாக உரிச்சாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சமையலை பார்க்க போயிடுவோம். சமையலை பார்த்து முடிச்சதுக்கப்புறமா இந்த ஊறின தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, இந்த தொலியை தண்ணியில் இன்னும் கொஞ்சம் நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு இந்த தண்ணியை வடிகட்டியும் சேர்க்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த தண்ணியை அப்படியே கொண்டு போய் செடியில் இந்த தொலியை கூட கூட ஊற்றிடலாம். பாருங்கள், இந்த தண்ணி கலர் எப்படி மாறி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெங்காய தொலியில் உள்ள சாறுலாம் அந்த தண்ணியில் இறங்கியிருக்கும். உங்கள் வீட்டில் பூவே பூக்க மாட்டேக்குப்பா என் செடி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய செடி வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த செடிக்கெலாம் இந்த தண்ணியை ஊற்றி பாருங்கள், செமையாக கொத்து கொத்தாக பூ பூக்க ஆரம்பிக்கும். செடிக்கு மட்டும்தான் ஊற்றணும்னு இல்லை, செடி கொடி மரம் எதுக்குனாலும் ஊற்றுங்க. இந்த தண்ணி ரொம்ப நல்லது தான். வெங்காயம் உரிக்கும் போதெல்லாம் அந்த தண்ணியை இந்த மாதிரி செடிக்கு ஊற்றுங்க. அப்போ உங்கள் வீட்டு செடியும் இந்த மாதிரி நல்லா பூத்து குலுங்க ஆரம்பிச்சிரும். அடுத்ததாக ஒரு முக்கியமான டிப்ஸு, அது என்ன அப்படின்னா தோசைக்கல்லில் ரவுண்டாக தோசை விடுறதே பெருசுங்க. அதுலேயும் இந்த மாதிரி தோசை பிஞ்சு பிஞ்சு வருதுங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தான். அது என்ன அப்படின்னா நம்ம எப்போவுமே என்ன பண்ணுவோம், ஒரு பல்லாரி எடுப்போம், அதை ரெண்டாக ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் உப்பையும் வச்சு தோசைக்கல்லில் நல்லா தேய்ச்சி பார்ப்போம். அதுக்கப்புறம் தோசை விட்டு பார்ப்போம். ஆனால் நம்ம நேரம் அந்த டைமும் தோசை நமக்கு சரியாகவே வராது, இந்த மாதிரி பிஞ்சிக்கிட்டே தான் வரும். அப்போது என்ன பண்ணலாம் அப்படின்னா மேக்ஸிமம் எல்லார் வீட்லேயும் ஐஸ் க்யூப்ஸ் இருக்கும். அந்த ஐஸ் கட்டியை இந்த மாதிரி தோசை கல்லில் போட்டுட்டு எங்கெங்கே நமக்கு தோசை வராமல் இருக்கோ அந்த பகுதியில் மெயினாக ஐஸ் கட்டியால் நல்லா தேய்ச்சி விடணும். அதுக்கப்புறமா தோசை கல் ஃபுல்லாகவே ஐஸ் கட்டியால் தேய்ச்சி விட்டுக்கலாம். தோசை எங்கே பிஞ்சிக்கிட்டு அப்படியே ஒட்டிக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்துலலாம் ஐஸ் கட்டியாலேயே நல்லா தேய்ச்சி அதை வெளியே எடுத்துடணும். இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா அந்த தண்ணியை தூர ஊற்றிட்டு அதுக்கப்புறம் கல்லை லைட்டாக தண்ணியில் அலசிட்டு வந்துட்டு கல்லை நல்லா சூடேற்றிட்டு தண்ணி தெளித்து பாருங்கள். அதுக்கு அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் தோசையை விட்டு பாருங்கள். தோசை விட்டுக்கிட்டே இருக்கலாம், நமக்கு தோசை பிய்யாமல் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்ததாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா குக்கர் வந்து இந்த மாதிரி பொங்கி பொங்கி வருது அப்படின்னா அதுவும் சக்கரை பொங்கல் வெண்பொங்கல் வைக்கும்போது தான் தண்ணி அதிகமாக சேர்ப்போம். அதனால் குக்கர் இப்படி பொங்கி பொங்கி வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏதோ ஒரு பொங்கலுக்கு நம்ம தண்ணி அதிகமாக சேர்க்கறனால தான் குக்கர்லேருந்து இந்த மாதிரி தண்ணி வடியுது. அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யை அந்த பொங்கலோட சேர்த்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இப்போ நம்ம குக்கரை மூடி வச்சு வேக விட்டோம்னா விசில் அடிக்கும்போது பொங்கி வரவே வராது. பொங்கலோட டேஸ்ட்டும் நெய் சேர்த்ததுனால செமையாக இருக்கும்.
அடுத்ததாக இந்த மாதிரி பால் கொதிக்க வைக்கிற பாத்திரத்தில் பாலோட வடு அப்படி தங்கியிருக்கும். அந்த மாதிரி தங்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு பாலை கொதிக்க வைக்கும் போதே கொஞ்சமாக இந்த மாதிரி தண்ணியை ஊற்றிட்டு அதுக்கு மேலே பாலை சேர்த்து கொதிக்க வச்சோம்னா பாலோட வடு அப்படியே அந்த பாத்திரத்தில் அடியில் நிறைய தங்கி இருக்காது. பாலோட வடு நிறைய தங்காமல் இருக்கிறதுனால நமக்கு கொஞ்சம் பால் பாத்திரம் தேய்க்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் பார்த்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. அடுத்ததாக பேஸ்ட் வச்சு தான் ஒரு டிப்ஸ் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, எந்த பேஸ்ட்னாலும் எடுத்துக்கலாம். அதை இந்த அளவுக்கு கொஞ்சமாக எடுத்துட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பையும் சேர்த்துட்டு அந்த ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வீட்டில் கத்திரி இல்லை கத்திக்கலாம் துரு பிடிச்சிருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துலலாம் இந்த ரெண்டை மிக்ஸ் பண்ணி நல்லா தேய்ச்சி கழுவி எடுத்து பாருங்கள். நல்லா பளபளப்பாக ஷார்ப்பாக வேறு இருக்கும். கத்தி கத்திரி இந்த மாதிரி குட்டி குட்டி இடத்துலலாம் துரு பிடிச்சிருக்கும். அதோட ஷார்ப்னஸ்க்காண்டி அதை தேய்ச்சி கழுவலாம். அது மட்டும் இல்லாமல் கேஸ் ஆன் பண்ணுற லைட்டரில் இந்த மாதிரி நிறைய துரு இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், அது என்ன தான் தேய் தேய்ன்னு தேய்ச்சி கழுவுனாலும் போக மாட்டேக்கு அப்படின்னாலும் உப்பையும் பேஸ்ட்டையும் வச்சு லேசாக தேய்ச்சா கூட அதில் உள்ள துருவெல்லாம் ஈஸியாக வெளியே எடுத்துடலாம். அப்புறம் பாருங்கள், நம்ம வீட்லேயே எல்லாம் புதுசாக வாங்கி வச்ச மாதிரி நல்லா நீட்டாக பளபளப்பாக இருக்கும். இன்ஸ்டாகிராமில் நான் ஒரு வீடியோ பார்த்தேன், அது உண்மையான்ட்டு நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பால் வந்து கொதித்து வரும்போது இந்த மாதிரி ஒரு மரக்கட்டையை அதுக்கு இடையில வச்சுட்டோம்னா பால் பொங்கி வருமா வராதா அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேற ஒரு வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். Thank you, bye.